இந்திய அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை இன்று உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. ஆளுநருக்கான அதிகாரம் என்ன என்பது குறித்தான ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் ராம் நம்மளோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்று சொல்வதற்கான காரணம் என்ன சார்?
அப்படி சொன்னால் மிகைப்படுத்தாதே இல்லை. ரொம்ப முக்கியமான வரலாற்றுக்கு ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டாரிக் இதுன்னு தான் சொல்ல வேண்டும். முதல் முறையாக இது ரொம்ப தெளிவாக ஆளுநர்களுக்கு என்ன இந்த, அதாவது ஒரு மசோதா வந்தால் அதை என்ன செய்ய முடியும், 3 ஆப்ஷன் இருக்கு. உடனே ஒப்புதல் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒப்புதல் கொடுக்காம திருப்பி அவங்களுக்கு அனுப்பிச்சிடலாம். அதான் அசம்பிளி பாஸ் பண்ணிட்டாங்கன்னா இவருக்கு ஒன்றும் வேலையே இல்லை, அப்புறம் ஒப்புதல் கொடுக்க வேண்டியது தான். இல்லைன்னா சில ரொம்ப ரேர் கேசஸில் இவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம், டெல்லிக்கு அனுப்பலாம், ரிசர்வ் இந்த இது. அதே கூட என்ன கேஸுனா, ஒரு ஹைகோர்ட்டுடைய அதிகாரத்தை வந்து ஏதோ குறைக்கிறதோ மாற்றுறதோ அந்த மாதிரி ஒரு மசோதா இருந்தால் அதை அவங்க அனுப்பலாம். அதை தவிர கவர்னருக்கு வேலையே இல்லை.
Okay okay
அதாவது ஒரு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வந்து மக்களுடைய பிரதிநிதி தான், அவங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாடி, எலக்ட்ரல் பாடி, பாராளுமன்ற ஜனநாயகத்தில் முக்கியமான இது. அதே மாதிரி கூட்டாட்சி அமைப்பில் ஸ்டேட் அசம்பிளிஸ் ரொம்ப முக்கியமான பங்கு அதுக்கு உண்டு. அதனால் கவர்னர் வந்து ஒரு பாக்கெட் வீட்டோ அதெல்லாம் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க இதில். ரெண்டாவது அவரை வந்து கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. மேலஃபைடி, இல்லீகல் அண்ட் எரோனியஸ் அவர் செய்தது சட்டவிரோதமானது, முற்றிலும் தவறானது அப்படின்னு சொல்லி 10 மசோதாக்களுக்கு அவங்களே இன்னைக்கு சட்டமாகிவிட்டது. அந்த ஆர்டிகிள் 142 அந்த பவரை யூஸ் பண்ணி இதாகிடுது. அதனால இது ஒரு வெறும் அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கும் ஒரு பெரிய வெற்றி. அதே மாதிரி இது வெறும் தமிழ்நாடுக்கு மட்டும் இது பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, எல்லா மாநிலங்களிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எழுப்பக்கூடிய இப்போ ஆளுநர்கள் வந்து மத்திய ஒன்றிய அரசுடைய ஏஜென்ட்ஸாக தான் செயல்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு சில பேர் மீதி விட மோசமாக இருக்கலாம். தமிழ்நாடு வந்து வேர்ஸ்ட் இந்த ஆளுநர்.
okay
நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், தன்மானம் இருந்தால் ராஜினாமா செய்து போக வேண்டியதான்.
okay.
அதுதான் இந்த மாதிரி அவ்வளோ அவருடைய செயல்களுக்கு அவ்வளோ அடி, சட்டபூர்வமான அடி என்று சொல்லலாம் இது இந்த உச்சநீதிமன்றம் கொடுத்ததுல.
ஆளுநர் சார்.
அதனால இங்கே இருக்கக்கூடிய அவருக்கு இன்னும் அந்த தகுதியோ இல்லை அந்த ஃபுட்டிங்கோ இனிமே இருக்காது இந்த இதில். அதனால இந்த மாதிரி ஒரு வந்ததுன்னா ஜனநாயகத்தில் வந்து ராஜினாமா செய்து போக வேண்டும், இல்லை சென்ட்ரல் ஒன்றிய அரசாங்கம் அவரை வாபஸ் வாங்க வேண்டும், அவரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும்.
சார், இப்போ 75 ஆண்டு காலமா ஆளுநருக்கான அதிகாரம் அப்படிங்கிறது ஒரு உச்சபட்ச அதிகாரம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பரவலாக இருந்தது. இப்போ குறிப்பா வந்து ஒரு மசோதாவை 10 ஆண்டுகள் கூட நிலுவையில் இருந்த பல வரலாறுகள்லாம் இருக்கக்கூடிய நிலையில இப்போ கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு எப்படிப்பட்ட ஒரு சாராம்சமா மாறப்போகுது? இனி வரக்கூடிய சட்டமன்ற தீர்மானங்கள் எவ்வளவு வேகமா செயல்படக்கூடிய ஒரு இணக்கமா இருக்கும் சார்?
நல்ல கேள்வி. அதுதான் அதோடைய முக்கியத்துவம். ஃபியூச்சரில் என்ன இப்போ, அதாவது என்ன செய்ய முடியும் ஒரு மாதம் அவர் டேபிளுக்கு வந்ததுன்னா, இப்போ அந்த ஆர்டிகிள் 200ல பார்த்தீங்கன்னா as soon as possible இருக்கு இவரோட அந்த ஆக்ட் பண்ணணும் இவர் இதில். அதாவது as soon as possibleனா 2 வருஷம் இல்லை இந்த இது.
30 to 90 days. Okay.
அதனால அதுக்கு ஒரு டைம் லைன் கொடுத்துருக்காங்க. 3 மாதம், சில இதில் 3 மாதம், சில இதில் 1 மாதம் செய்ய வேண்டியது.
ஆமா. Yes yes
ரெண்டாவது, இவர் பண்ண அந்த ட்ரிக்குக்கு அதை தடுத்துட்டாங்க, அதை கேன்சல் பண்ணிட்டாங்க.
yes
அதாவது முதல்ல வந்து அவர் பாக்கெட்லேயே வச்சிருந்தது, இல்லை அவர் டேபிள்லேயே வச்சிருந்தது, அதை வந்து அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க அந்த ஹியரிங்க்கு அப்புறம் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு.
yes
அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. பெரிய விஷயம் அது.
yes yes.
அதாவது பிரசிடென்ட்டுடைய ஆக்ஷனையே கேன்சல் பண்ணிட்டாங்க இவர் செய்த தவறுனால.
ஒட்டுமொத்தமா அது வந்து அவங்களுக்கான ஒரு அதிகாரத்தை இழக்கிறது.
ஒரு ஆமாம், அண்ட் எப்படி ஃபியூச்சரில் நடக்கிறது ஒரு நல்ல வழிகாட்டு, அரசியலமைப்பு சொல்லக்கூடிய அந்த விதத்தில் இது பண்ணுறதுல ஒரு மகத்தான ஜஸ்டிஸ் பார்டிவாலாவும் ஜஸ்டிஸ் மகாதேவனும் செய்த இந்த அச்சீவ்மெண்ட் ஜுடிஷியல் இதில் ஒரு பெரிய ஹிஸ்டாரிக் என்று தான் சொல்லலாம். அந்த டைம் லைன் முதல் முதலாக கொடுத்துருக்காங்க.
Yes.
இது வரைக்கும் வேகா இருந்தது. as soon as possibleனா இவருக்கு 2 வருஷம் இன்னும் கூட போவோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஆளுநர்கள் முன்னியும் இந்த மாதிரி மோசமான செயலில் ஈடுபட்டிருக்காங்க.
Okay.
Congress ஆட்சியிலும் உண்மைதான் அது.
Yes yes
அந்த இதில் 356 யூஸ் பண்ணுறது, அதில் தான் பொம்மை ஜட்ஜ்மெண்ட் வந்தது முன்ன. அதனால் உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்தில் ஒரு ஹிஸ்டாரிக் ரோல் தான்.
சார், இப்போ மற்ற மாநிலங்கள்ல இதே போன்ற பல எதிர்ப்புகளை நம்ம பார்த்திருக்கிறோம். அங்கெல்லாம் இதே போன்ற மசோதாக்கள் இப்போ வந்து நிறைவேற்றப்படாமல் இருந்தா அதற்கான ஒப்புதலும் வந்து இதற்கு பொருந்துமா? அப்படி எடுத்துக்கலாமா? இல்ல அவங்களும் நீதிமன்றத்துல போய் இதை முறையிட்டு வாங்கிக்கலாம்?
ஆமாம், நீதிமன்றத்துக்கு போவோம். இன்னைக்கு இன்ஃபேக்ட் பெரிய ஃபார்மர் அட்டார்னி ஜெனரல், பெரிய வழக்கறிஞர், ஃபேமஸ் அட்வொகேட், சீனியர் அட்வொகேட், என்னோட நண்பர் கே வேணுகோபால் அவர்கள் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கிட்ட போய் கேரளா ரெப்ரசன்ட் பண்ணிருக்காரு. அங்கேயும் நடந்திருக்கு.
Okay. Yes yes.
அவங்க வந்து இதே பெஞ்சுக்கு அமிச்சிட்டாங்க அது.
Okay okay.
So இதே தீர்ப்பு தான் வரும். இனிமே விஷயம் முடிஞ்சு போச்சு இதில்.
Okay.
ஆனால் அந்த ப்ரொசீஜர் அவங்க போகணும். தான் ஆட்டோமேட்டிக்காக எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகாது. They have to go to the court. அந்த இதில் நீங்கள் கேட்ட மாதிரி அது Procedure பஞ்சாபில் ஏற்கனவே நடந்திருக்கு.
Yes yes. Procedure. Yes. Okay okay.
அது ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு இருக்குது. அவங்க அதையும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து you shown scant regard for that. எங்களுடைய அதையும் அந்த கவர்னருக்கு நல்ல விமர்சனம் வந்திருக்கு இதில்.
Yes sir. இப்போ நீட் போன்ற பல தீர்மானங்களும் நம்ம அனுப்பியிருக்கோம். அது குடியரசுத் தலைவர் நிராகரித்து இருக்கிறார். இப்போ இந்த விஷயத்துல நீட் விவகாரத்தை மீண்டும் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றினால் அது எப்படி செயல்படுத்த முடியும்? ஆளுநருக்கான அதுல அதிகாரங்கள் என்னவா இருக்கு?
அதே தான், இதுதான் பொருந்தும். அதுதான் செய்யணும். அது வழக்கறிஞர்களுக்கு கேட்கணும், என்ன மாற்றங்களை அதை பண்ணணுமா, இல்லை எப்படி அதை வேர்ட் பண்ணுறது, புதிய
எஸ் எஸ்
தீர்மானத்தை ரெசல்யூஷன் ஒரு இது அனுப்பிச்சா அது ஒரு அது பில்லாக தானே இருக்கணும்.
எஸ்
வெறும் ரெசல்யூஷன் மட்டும் போகாது, அது ஒரு மசோதாவாக இருக்கணும்.
எஸ் மசோதாவா இருக்கு. எஸ்.
அது வந்ததுன்னா கட்டாயமாக அதை அது வெற்றி அடையும் தான் நினைக்கிறேன். கரெக்டாக பண்ணாங்கன்னா
ஸோ அதற்கான வாய்ப்பு இருக்கு.
நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எக்ஸ்பர்ட்டை கேட்கணும், எப்படி அதை ஃப்ரேம் பண்ணுறது, அது எந்த ப்ரொசீஜரில் அது போகிறதுங்கிறது கட்டாயமாக வாய்ப்பு இருக்குது.
Okay okay
ஏன்னா யாரும் தடுக்க முடியாது. சட்டமன்றத்தை வந்து ஒரு புதிய புதிய முடிவு வந்து ஒரு ரெசல்யூஷனோ ஒரு பில்லு பாஸ் பண்ணால் அது that is அவங்களுடைய சுதந்திரமான அந்த சாவரின்ட்டி.
yes
அது டாக்டர் அம்பேத்கர் கூட சொல்லியிருக்காரு, அதாவது ஒன்றிய அரசாங்கம் தான் சாவரின்,
yes yes
மாநிலங்கள் சாவரின் இல்லைன்னு சொல்றது தவறு. Each is sovereign its own realm என்று அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி இதில் சொல்லியிருக்கார். முக்கியமான வார்த்தைகள் அது.
yes
இது அந்த இதில் அதாவது இவங்க வந்து அவங்களுக்கு வந்து அதிகாரம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே கிடையாது. அந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறதுல தான் இது ரெண்டும் மோதினா ஒன்றிய அரசாங்கத்துடைய அந்த இதுதான் வின் பண்ணோம், அதுதான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்னு சொல்லி இருந்தாலும் ஈச் சாவரின், சாவரின் சொல்றது தமிழ்ல, அதாவது அவங்க தான் ஃபைனல் வேர்டு அந்த அந்த இதுல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படிங்கிறது கிடையாது. எஸ், ஓகே. நீ உச்சநீதிமன்றம்
இல்ல, இது ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர், ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் தான் அண்ட் ஸ்டேட் அத்தாரிட்டிஸ் தான் இறுதி முடிவு எடுக்கக்கூடிய இது வலிமைப்படுத்துன்னு சொல்லியிருக்காரு.
ஸ்டேட்ஸ் தான். ஓகே, இறுதி வல்லமைப்படுத்துறது. ஓகே.
அதனால ஒரு மாநில அரசாங்கங்கள் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அடிமைகள் கிடையாது, அவங்களுடைய சர்வன்ட்ஸ் கிடையாது, அவங்களுடைய சபார்டினேட்ஸ் கிடையாது. அதுதான் அதோடைய அர்த்தம்.
இதுல இப்போ ஆளுநருக்குன்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தீர்மானத்துல ஒரு மசோதாவில் அவருக்குன்னு ஒரு முடிவு இருந்தா அதை இதுல இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கோ இல்லாட்டி அதனால அதை ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுக்கோ இல்லாட்டி அதுல மாற்றங்கள் செய்யுங்கன்னு சொல்றதுக்கோன அதிகாரமும் குறைக்கப்பட்டிருக்கா சார்?
அதாவது அவர் ஒரு தடவை அனுப்பிச்சா அவருக்கு ஏதாவது அதில் வித்தியாசம் இருந்தால் அவர் சஜஷன் அனுப்பலாம்.
Yes
ஆனால் திருப்பியும் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒப்புதல் கொடுத்த மாதிரின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஜட்ஜ்மெண்ட்ல.
yes yes okay okay
அதனால அவருடைய பவர் ரொம்ப குறைந்தது. அது சொல்லியிருக்காங்க, இது வெறும் கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் தான்.
okay
அந்த டிஸ்கிரிஷன், சொந்த அதிகாரம் என்பது ரொம்ப கொஞ்சம் ரொம்ப நேரோ ஏரியாஸ்ல தான் இருக்கு அந்த இதுல.
okay okay sir.
அதாவது இவங்க அந்த கான்ஸ்டிடியூஷன் லைன்ஸை ரொம்ப மோசமாக கிராஸ் பண்ணியிருக்காங்க. பல விஷயங்கள் சொல்லலாம் இவர் செய்யறது.
Yes.
ரெண்டாவது அந்த மாதிரி பேசுறாருல்ல, இப்போ எஜுகேஷனை பத்தி பேசியிருக்காரு, ஒண்ணுமே இது இல்லை. இந்த மாநில பேரையே மாற்ற பார்த்திருக்காரு ஆளுநர் RN Ravi.
குடியரசு குடியரசு உரையில்.
எனக்கு இன்விடேஷன் கூட வந்தது இது பல இதில். தமிழ்நாடுங்கிறது தப்பு, தமிழகம் அஃபிஷியலாக தமிழகம்னு போட்டு வந்திருக்கு இன்விடேஷன்.
Okay.
எங்கிட்ட இன்னும் கூட வச்சிருக்கேன் இந்த இது.
Yes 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 yes
அப்புறம் மாற்றிக்கிட்டார் திருப்பியும் தமிழ்நாடுன்னு அங்கே சொல்லியிருக்காங்க போல் இருக்கு டெல்லியில். அதனால் அதெல்லாம் சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனால் இது அதாவது ஒரு வீட்டோ செய்யறது, தகராறே செய்யறது தான் வேலையாக இருந்தால் ஆளுநர்களுக்கு அந்த மாதிரி ஆளுநர்கள் இந்திய ஜனநாயகத்தில், பாராளுமன்ற ஜனநாயகத்தில் தேவையில்லை.
yes
அது அவங்கள வந்து மஸ்ட் கீப் தம் அவுட் ஃபியூச்சரில்.
yes yes.
இது ஒன்றிய அரசாங்கத்துக்கும் ஒரு நல்ல பாடம் என்று நினைக்கிறேன்.
மிக்க நன்றி சார், மிக்க நன்றி Sir.
Thank you.
தொடர்ச்சியாக பல்வேறு கேள்விகளுக்கு நம்மளோடு இந்து என் ராம் பதிலளித்திருக்கிறார். ஒளிப்பதிவாளர் மாற்றினுடன் வேல்முருகன், news 18 tamilnadu.